ஓகே, நம்ம இப்போ அடுத்தது பார்க்க போகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்துக்கு உண்டான சூட்சுமங்கள் என்ன, அதை நம்ம வந்து பலப்படுத்துறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசி அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து உபய லக்னங்க. ஆக்சுவலாக இந்த உபய லக்னத்துக்கு பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது அதே குரு பகவான் தான் வந்து வருவார். ஸோ இப்போ வந்து குரு பகவான் இப்போ வந்து நம்ம ரிஷபத்துக்கு வந்து பாதிப்பை தந்தாலும் இது வந்து மிதுனம் அப்படிங்கிறதுனால பரிகாரம் வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆச்சால்புரம் சிவலோக தியாகர் இவரை போய் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது உங்களுடைய பணப்பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும்னு சொல்லலாம். ஆச்சால்புரம் சிவலோகநாதர், ஆச்சால்புரம்,
ஆச்சார் ஆச்சால்புரம்.
ஆச்சால்புரம் சிவலோகநாதர், சிவலோக தியாகர்,
சிவலோக
தியாகர்,
நாதர தியாக.
தியாகர், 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 நாதர், தியாகர் எல்லாம் ஒன்று. ஸோ இவரை போயிட்டு நீங்கள் தரிசனம் போது நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, மிதுன ராசி மிதுன லக்னத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஆச்சால்புரத்தில் இருக்கக்கூடிய சிவலோக தியாகரை வந்து போய் தரிசனம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய பாதிப்புகள் வந்து விலகும். அது மட்டும் கிடையாது, அது வந்து உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடம்ங்கிறதுனால திருமண வாழ்க்கையில தடைகள் இருந்தாலும் இதே கோவிலுக்கு நீங்கள் போய்க்கலாம். நல்ல ஒரு பார்ட்னர் அமையணும், அல்லது ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் வந்து இருக்குது, அதிலெல்லாம் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வருது அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இதே கோவிலை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும். சரியா? இப்போ அதே போல் என்னன்னாக்க மாரகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது 7 மற்றும் 11, 7க்கு உண்டானவர் வந்து குரு பகவான். அப்போ வந்து உங்களுக்கு வந்து பாதகாதிபதி மாரகாதிபதி ரெண்டுமே வந்து குரு பகவான் தான் வருவார். ரெண்டுக்குமே இதே கோவிலே வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம் அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும், மாரகாதிபதியினுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய். ஸோ வந்து மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு 11ஆம் இடம் யார் வருவாங்க, மேஷம் வரும். அந்த மேஷத்தின் அதிபதியால் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கடுமையான பாதிப்புகள் என்பது ஏற்படும். என்ன மாதிரி பாதிப்புகளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிலம் வாங்குவதில் தடை, ஸோ வந்து வீடு கட்டுறதுல வந்து பிரச்சனை, ஏற்கனவே வீடு கட்டியிருக்கோம் லோன் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த லோனை கட்ட முடியாமல் தடுமாறிட்டு இருப்பீங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இயந்திரங்கள் சார்ந்து ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் வந்து சில பாதிப்புகள் வந்து உருவாகும். சகோதர சகோதரிகளிடையே வந்து ஒற்றுமை என்பது இருக்காது. பூர்வீக சொத்துக்கள் வந்து பிரிக்க முடியாத ஒரு சூழல் என்பது உருவாகும். இப்படி செவ்வாயுடைய காரகத்தில் நிறைய பாதிப்புகள் வந்து இருக்கும். ஸோ நிறைய சண்டை சச்சரவுகள், வெட்டுக்கூத்துகள், பிரச்சனைகள்லாம் வந்து பெரிய அளவில் வந்து நடைமுறை போகிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் வந்து உண்டு. அப்போ நீங்கள் அந்த பரிகாரத்தை வந்து சரி பண்ணுறதுக்கு, அந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆக்சுவலாக தன்வந்திரி பகவானுடைய வழிபாடு. தன்வந்திரி பகவான் அப்படின்னா யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, தன்வந்திரி வந்து ஒரு தலைமை மருத்துவர்னு சொல்லலாம். தெய்வங்களுக்கு உண்டான மருத்துவராக நம்ம வந்து எடுத்துக்கலாம். நோய் நொடிகளை குணப்படுத்துவார்னு சொல்லலாம். ஆனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செவ்வாயுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். அதான் வந்து சூட்சுமம். இப்போ தன்வந்திரி அப்படின்னாக்கா நமக்கு வந்து என்னன்னா நிறைய இடங்கள்ல தன்வந்திரி இருக்காரு. ஆக்சுவலாக அதில் வந்து பவர்ஃபுல்லான தன்வந்திரி எங்கெங்க இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீரங்கத்தில் இருக்காரு. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா ஆலப்புழா கேரளா இருக்கு இல்லையா, அங்கே வந்து தன்வந்திரிக்குனே தனியாக ஒரு கோவில் இருக்கு, மிக சிறப்பான ஒரு கோவில், அங்கே போயிட்டு வரலாம். அதை விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுடைய கோவிலில் வந்து ஒரு தன்வந்திரி பகவான் இருக்காரு. ஸோ அவருடைய வழிபாடு எடுத்தீங்கனாலும் உங்களுடைய இந்த 11ஆம் இடத்துக்கு உண்டான தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். அது இல்லாமல் வேலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாலாஜால இருந்து அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்புதுக்கோட்டை, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்வந்திரி பீடம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த வட்டாரத்தில் இருக்கிறீங்க, அங்கே போய் நீங்கள் வந்து தன்வந்திரி வந்து வணங்கலாம். அப்படி வழிபடும் போது இந்த பாதிப்புகள்லாம் வந்து சரியாகும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசியினுடைய உருவம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உருவம் என்ன? ஆண் பெண் இணைந்த ஒரு உருவம், ஆண் பெண் இரட்டையர்கள் வந்து இருப்பாங்க.
இரட்டை. ஆமா. ம் ம்
ஸோ அது மட்டும் கிடையாது, இது வந்து காற்று தத்துவ ராசி. ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவம், நீர் தத்துவம், மண் தத்துவம், காற்று தத்துவம்னு இருக்கு.
காற்று தத்துவம். ஆமா, காற்று தத்துவம்.
இது காற்று தத்துவத்தை சேர்ந்த ஒரு ராசி.
ஆமா சார், உபயராசி.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அகம்புறம்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து அகம் ராசி.
ம் சரி சார்.
அகம் ராசி. இந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது புதன். ஸோ அதே போல் காலபுருஷ தத்துவப்படி இது வந்து 3ஆம் இடமாக உங்களுக்கு வந்து அமையும். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுடைய சுபாவம், உங்களுடைய தனித்தன்மை, உங்களுக்கு என்ன இயல்பாக வந்து வரும், அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதையே நீங்கள் வந்து படிக்கலாம், ஒரு வேலையாக மாற்றிக்கலாம், தொழிலாக மாற்றிக்கலாம், ஒரு ஹாபியாக வச்சுக்கலாம். ஸோ அதையெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கு ஈஸியாகவே எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்க இயற்கை சார்ந்த விஷயங்கள், இயற்கை வந்து நல்லா நேசிக்கிறது, அது ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும் அவங்களுக்கு. உறவுகளை நிறைய விரும்புவாங்க, உறவுகளை எல்லாம் நல்லா வந்து நேசிப்பாங்கன்னு சொல்லலாம்.
நேசிப்பாங்க.
அதிக நேரம் வந்து நேசிப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயல், இசை, நாடகம், நாட்டியம், கதை, கவிதை, பேச்சாற்றல், எழுத்தாற்றல், நினைவுத்திறன், கணிதத்தில் வந்து நல்ல ஒரு திறமை, நகைச்சுவை உணர்வு, அது இல்லாமல் வந்து பந்தபாசம், காதல், மோகம். ஸோ இதில் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு தனித்திறமைகள் என்பது இருக்கும்.
இப்போ இதையே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து தொழிலை வந்து மாற்றிக்க முடியும். ஸோ ஒரு டான்ஸ் மாஸ்டராக வரலாம், ஒரு மேடை பேச்சாளராக ஒரு வந்து உருவாகலாம், ஒரு நகைச்சுவை ஆக்டராக வந்து போகலாம், ஒரு எழுத்தாளராக வந்து வரலாம். ஸோ இதில் என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் நீங்கள் வந்து தொடும்போது நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் வந்து ஜெயிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ வந்து அது மட்டும் கிடையாதுங்க. இந்த ராசியினுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது புதன். ஆக்சுவலாக புதன் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, புதனை வந்து குலதெய்வம்னு சொல்லலாம், கல்வின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே அதுக்குள்ளார தான் வந்து அடங்கியிருக்கு. நாங்கள் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் தான் பிறந்திருக்கோம். ஆனால் இதிலெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடை என்பது இருக்குது. எனக்கு வந்து சரியாக பேச வரல, நினைவு திறன் இல்லை, எஜுகேஷன் புரியல, குலதெய்வம் யாருன்னு தெரியல, கரெக்டாக எனக்கு வந்து சிரிக்கவே வராது, காதலே வராது. அது உறவு மேலேயே வரலாம் அல்லது லவர்ஸ் மேலேயே இருக்கலாம். இப்போ எதுலேயுமே எனக்கு வந்து லவ் ஃபெயிலியர்லாம் வந்து வருது. ஸோ இப்படி வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மைனஸில் இருந்தது அப்படின்னா அந்த ராசி, அந்த லக்னம், அதுக்குள்ளார இருக்கக்கூடிய கிரகங்கள், இப்போ மிதுன ராசி மிதுன லக்னத்தை பொறுத்தவரை உள்ளார வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரங்கள் வந்து இருக்கும். அந்த வீட்டு அதிபதி வந்து புதன். ஸோ ஒன்று அந்த நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் அமர்ந்து கெட்டு போயிருப்பாங்க, இல்லையா அந்த அதிபதி புதன் போய் உங்களுக்கு வந்து பாதிப்பு தந்துட்டு இருப்பார். ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து இந்த மாரகாதிபதி பாதகாதிபதிகள்லாம் இப்போ தான் நம்ம வந்து பரிகாரங்கள் வந்து பார்த்துட்டோம். ஸோ இப்படிலாம் உங்களுக்கு வந்து பாதிப்புகள் வந்து இருந்ததுனாக்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இருக்கிறதுலே பெஸ்ட்டு வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து வேதபுரீஸ்வரர். ஸோ வேதபுரீஸ்வரர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து நிறைய இருக்குது. ஸோ இந்த வேதபுரீஸ்வரர் எங்கெங்கெல்லாம் இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, பூவிருந்த மல்லி இருக்கு இல்லையா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருவேற்காடு வேதபுரீஸ்வரர், செய்யாறு வேதபுரீஸ்வரர், காஞ்சிபுரம் வேதபுரீஸ்வரர். அது மட்டும் கிடையாது, வேதபுரீஸ்வரர் நிறைய இடங்கள்ல இருக்காரு. அந்த வேதபுரீஸ்வரரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு புதன்கிழமையில் அல்லது ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரங்கள் வரும்போது, அப்படி இல்லை அப்படின்னாக்க பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகம் வரும்போது, அல்லது அமாவாசையை ஒட்டி வரக்கூடிய கிம்சுகுண கரணம், இந்த மாதிரி நேரங்களில் போய் வணங்கும் போது என்ன ஆகும், இந்த புதனும் அதில் இருக்கக்கூடிய இந்த அம்சங்களும் என்னாகும், இயல்பாகவே வந்து பலம் பெற்று உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அது மட்டும் அதோட நீதிடக்கூடாது. குலதெய்வம் தெரிந்தவர்கள் குலதெய்வ வழிபாடு வந்து ப்ராப்பராக வந்து எடுக்கணும். ஸோ குலதெய்வ வழிபாடு என்பது வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதை சார்ந்து இப்போ வந்து வீணா வந்து லைட்டாக சொல்லுவாங்க உங்களுக்கு. அது மட்டும் கிடையாது, வேறு என்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னா, நல்ல புத்தகங்கள் வாங்கி அடிக்கடி வந்து யாருக்காவது வந்து நம்ம வந்து கிஃப்ட் கொடுக்கலாம். அது வந்து மிக சிறந்த ஒரு பரிகாரம். பிறருடைய எஜுகேஷனுக்கு வந்து உதவலாம். இசைக்கருவிகள் வந்து வாங்கி தானம் பண்ணலாம். அதே போல் பெருமாளுடைய கோவில்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெல்லு, மைக்கு, ஸோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அந்த சாண்டிங் பாக்ஸ் வந்து சொல்லுவோம் நம்ம அந்த மாதிரி. ஏன்னா இது வந்து காற்று தத்துவம் இல்லையா? ஆக்சுவலாக வந்து என்னன்னா பெருமாள்னா எல்லாமே பெருமாள் தான். இது மிதுனம் என்பது நமக்கு வந்து காற்று தத்துவத்தில் வர்றதுனால குறிப்பாக வந்து இப்போ வந்து பெல், அதே போல் சாண்டிங் பாக்ஸு, இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி தரும்போது என்ன ஆகும், நல்லா வேலை பார்க்கும். அது மட்டும் கிடையாது, பெருமாளுடைய சகஸ்ரநாம மந்திரங்கள், அஷ்டோத்திரங்கள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம அந்த புத்தகங்களை வாங்கி என்ன பண்ணலாம், ஒரு 20 புத்தகம் 50 புத்தகம் வந்து வாங்கிட்டு போயிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து தான தர்மம் கொடுக்கலாம். அதையெல்லாம் பண்ணீங்கன்னா கூட மிகப்பெரிய ஒரு சிறந்த பரிகாரமாக வந்து அமையும். அது மட்டும் கிடையாது, துளசி மணி மாலைகளை வந்து தானம் கொடுக்கலாம், துளசி செடியை வந்து தானம் கொடுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பண்ணிக்க முடியும். இப்போ பீனா வந்து இந்த குலதெய்வ வழிபாடு என்பது எவ்வளோ முக்கியம் என்பதையும், அதில் உள்ளார வரக்கூடிய அந்த மிருகசீரிசம், திருவாதிரை, அதே போல் புனர்பூச நட்சத்திரம், அதை எப்படி பலப்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்க சொல்லுவாங்க. பேசலாம். குலதெய்வ வழிபாடு பற்றி
இப்போ குலதெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் ஐயா சொன்ன போல இப்போ மிதுன ராசிக்கு வந்த உள்ள அதிபதி புதன் பகவான் அப்படின்னு சொன்னார். ஸோ குலதெய்வத்துக்கு உண்டான கிரகமும் புதன் பகவான் தான். ஸோ ஒருவரோட ஜாதகத்துல புதன் பகவான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். புதன் பகவான் ஸ்ட்ராங்கா இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம், அவங்களுக்கு வந்து குலதெய்வ அருள், குலதெய்வ கடாட்சம் அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த புதன் பகவானை நம்ம எப்படி ஸ்ட்ராங் பண்ணுவோம்? பெருமாள் வழிபாடு எடுத்துப்போம் இல்லையா? பெருமாள் வழிபாடு எடுப்பதன் மூலம் நம்ம புதன் பகவானை நல்லா ஸ்ட்ராங் பண்ணலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து புதன் வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அமாவாசை அன்னைக்கு இல்லைன்னா பிரீத்தி விருத்தி சிவம் இந்த நாமயோகம் நடைமுறையில் உள்ள நாள், இல்லைன்னா கிம்ஸ்துக்கணம் கரணம் நடைமுறையில் உள்ள நாள் நம்ம புதன் பகவானை போய் இப்போ உங்க குலதெய்வத்தை போய் நீங்க தரிசனம் பண்ணலாம். குலதெய்வம் வந்து உங்களுக்கு சரியா இல்லை, குலதெய்வம் வந்து எங்களுக்கு வந்து அவ்வளவா தோஷம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்துக்கு யோகி வந்து புதன் பகவான். ஸோ அதோட கரணம் வந்து கிம்ஸ்துக்கணம் கரணம். ஸோ இந்த இதை நீங்க எடுத்துட்டு யோகமான நாளாக இருக்கிற நாளை பார்த்து நீங்க வந்து பெருமாள் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து குலதெய்வ அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததா வந்து இந்த மிதுன ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மிருக சீரிஷம் 2 பாதங்கள்.
சொல்லுங்க, ஷார்ட்டாக சொல்லுங்க.
சரி, ஓகே சார். மிருக சீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஸோ மிருகசீரிஷத்துக்கு உண்டான வழிபாடு நான் ரிஷபத்துல வந்து சொல்லிட்டேன், அது 2 பாதங்கள் அங்கே இருக்கு அப்படின்ட்டு. இப்போ திருவாதிரைக்கு உண்டான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை கொண்ட வழிபாடு தில்லை நடராஜர் வழிபாடு நீங்க எடுத்துக்கலாம். தில்லை நடராஜர் வழிபாடுக்கும் இந்த நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கும். திருவாதிரை வந்து ராகு பகவானின் நட்சத்திரம் இல்லைங்களா? ஸோ ராகுவின் காரகங்கள்னு சொல்லி கூட டெக்னாலஜிக்கல், டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு, இதெல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணம் கிடைக்கும். அதுக்குண்டான உணவு.